தமிழில் ஒரு புது வெப்சீரிஸ் ஒன்று வரப்போகுது. பாலாஜி மோகன் டைரக்ஷனில் அர்ஜுன் தாஸ் லீடாக பண்ணுறாரு. வெப்சீரிஸுக்கான ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. சீக்கிரமே அனௌன்ஸ்மெண்ட்டும் வரும். Pheonix மூவிக்கான ஸ்னீக் பீக் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஜூலை 4 மூவி ரிலீஸ் ஆகும். தேரே இஷ்குமேனோட ஷூட்டிங்கை Dhanush இப்போ முடிச்சுட்டாரு. ஸோ Dhanush இப்போ இட்லி கடை படத்தோட ஒர்க்கில் இறங்கிட்டாரு. அண்ட் இதோட ஒர்க்கை முடிச்சுட்டு ஜூலை 3 அடுத்த மூவிக்கான ஒரு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிட்டோம். போர்த்தொழில் எடுத்த விக்னேஷ் ராஜா இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுவார். Coolie படத்தோட கர்நாடகா தியேட்டர்கள் ரைட்ஸை ஏவி மீடியா வாங்கியிருக்காங்க. இது அபிஷியலாகவும் சொல்லிட்டாங்க. அண்டு ஓவர்சீஸ் ரைட்ஸை ஹம்சினி என்டர்டைன்மெண்ட் வாங்கியிருக்காங்க. ஆகஸ்ட் 14 மூவி ரிலீஸ் ஆகும். அஜித்தோட AK 64 படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் ப்ரொடியூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு நியூஸ் இப்போ வந்திருக்கு. கன்ஃபார்ம் ஆகுதா அனௌன்ஸ்மெண்ட் வருதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுவார். VetriMaaran இப்போ அவரோட அடுத்த படம் பற்றி சொல்லியிருக்காரு. Vaadivasal ஒரு சில ரைட்டிங் ஒர்க்குனாலையும் டெக்னிக்கல் அண்ட் சேஃப்டி மெஷர்ஸ்னாலையும் Vaadivasal படம் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால என்னோட அடுத்த படம் இப்போ சிம்பு கூட நடக்குதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ Vaadivasal டிலே தான் ஆகுதுன்னு இவர் சொல்லியிருக்காரு. ஃபியூச்சரில் இந்த கம்பை திரும்ப நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பர்சனல் ஒர்க்குனால இன்னைக்கு நான் கமெண்ட்ஸ் படிக்கல. நாளைக்கு நான் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் படிக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் ஒரு ஃப்ரேமை கொடுத்து கண்டுபிடிக்க சொன்னேன். நிறைய பேர் கண்டுபிடிச்சிங்க. ஆன்சர் எம் மகன். இது என்னைக்கு என்ன ஃப்ரேமு, இது எந்த மூவின்னு கண்டுபிடிங்க. நீங்கள் பண்ண கமெண்ட்ஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு இதெல்லாம் படிக்கிறேன்.